இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு என்னை தூக்கி பெயர் வைத்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் நான் தேவ இன முதல்வன் சன்னிமோசுடைய இரண்டாவது மகள். எங்க அப்பா மறைந்து விட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்னை தூக்கி பேர் வச்சு காருண்யா தமிழ்மதின்னு சொன்னாரு. இன்னைக்கு எனக்கு இருபத்தி மூணு வயசாகுது. இன்னைக்கு நான் அவருடைய முதல் மேடையை பயன்படுத்தி நான் பேசுறேன். இதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி. அதே போல ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அப்பா இறந்த அடுத்த ரெண்டாவது மாசம் அரப்பாக்கத்துல ஒரு நிகழ்ச்சி, பல பொறுப்பாளர்கள் பல நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருந்தது. அப்போ தலைவர் ஸ்டேஜ்ல இருந்தாரு, நான் ஒதுக்குப்புறமா இருந்தேன். அப்பா கூட இருந்து பயணித்தவர்கள் என்னை கவனித்தார்களா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. எங்க அப்பா வளர்த்து விட்டவர்கள் என்னை கவனித்தார்களா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. நான் அவரை பார்த்து அவர் கீழே வந்ததும் நான் சொன்னேன், தேவ என்ன முதல்ல நான் உங்களுடைய இரண்டாவது மக தமிழ்மதின்னு சொன்னேன். உடனே என்னை அர அரவணைத்து நீ என்னை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சின்னு தான் எங்க தாழ்மையான தலைவர் தொல் thirumavalan. தேவ வாக்கியத்துல ஒரு எழுத்து இருக்கு, என்னை அன்றி வேறொரு தெய்வம் உனக்கு இல்லை. ஏசாயா சங்கீதத்தில் பதினைந்து ஐந்து, நானே கர்த்தர். நான் கிறிஸ்தவ பெண், பைபிள் எனக்கு நம்பிக்கை இருக்கு. தேவனுக்கு அடுத்து இயேசு கிறிஸ்து ஏத்துக்கிட்ட பிறகு நானே கர்த்தர், என்னை அன்றி வேறொரு தெய்வம் இல்லை நான் ஏத்துக்கினேன். இன்னைக்கு திருமாவை தவிர எனக்கு வேறொரு தலைவர் இல்லை என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். சாதி ஒழிப்பு, மகளிர் விடுதலை, பெண் விடுதலை, தமிழ் தேசிய காப்பு, ஏகாதிபதிய எதிர்ப்பு, பாட்டாளி வர்க்க விடுதலை என பல கொள்கையை தாங்கி சில பேர் வந்து சமூக நீதினு சொல்லுவாங்க, பெரியாரை ஏத்துப்பாங்க, அம்பேத்கரை ஏத்துப்பாங்க, ஆனா அதை வந்து நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு மாவட்டத்துல நாலு மாவட்ட செயலாளர்னாலும் அது ஒரு பெண் சிறுத்தையா இருக்கணும், ரெண்டாவது அது நான் தலித்தா இருக்கணும். இதை நடைமுறைப்படுத்தியவர் தொல் thirumavalan. வெறும் வாக்கியமும் வெறும் தலைவர்களை வந்து அரசியல் படுத்துறது நோக்கமே கிடையாது. ரெண்டாவது, இரண்டு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவிலே முதல் முறையாக அரவாணிகள் பாதுகாப்பு மாநாடை நடத்தியவர் தொல் thirumavalan வேலூர் மாவட்டத்தில். இது வரவேற்கத்தக்கது. இன்னைக்குமே திருநங்கைகளை பார்த்தா பல ஆபாசமான பேச்சா இருக்கணும். அவங்கள வந்து இந்த நாள் வரலும் யாரும் நடைமுறைப்படுத்தல, யாருமே ஏத்துக்கல. அவங்களுக்கான ஓட்டுரிமையை பத்தியும் அவங்களுக்கான பாதுகாப்பை பத்தியுமே யாருமே பேசல. ஆனா தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே அவர்களுக்கான பாதுகாப்பை பேசியவர், நடைமுறைப்படுத்தியவர். இதை நம்ம யோசிக்கணும். ஏன்னா இப்ப தொழிலாளர்கள் எல்லாருமே வந்திருக்கிறீங்க. இப்ப நான் உங்களுடைய சார்பில் இருந்து நான் பேசல, நான் ஒரு விடுதலை சிறுத்தையா இருந்து நான் பேசுறேன். வாரிசு தேவ முதலுடைய வாரிசா இருந்து பேசுறேன். எதை வேணா பேசலாம், இவங்க சொல்றதெல்லாம் ஏத்துக்கணுமா அல்லது இணையணுமான்றது பல பேர் இருக்கலாம் இல்லையா? அதை நான் தெளிவா சொல்லணும். நான் எதை பின்படுறேன், அவர் என்ன சாதிச்சிருக்கிறாரு, ரெண்டாயிரத்தி எட்டுல என்ன, ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்னன்றதை நான் சொல்லணும் இல்லையா? அப்போ அரவாணி நலவாரிய திட்டத்தை இவங்க நடைமுறைப்படுத்தினாங்க வேலூர் மாவட்டத்துல. தலைவர் அப்பாவுடைய பெயரை வச்சு தலைவரை கூப்பிட்டு ஒரு மாநாடு நடத்தி அதை நடைமுறைப்படுத்தியவர் கலைஞர் அவர்கள். இது ரொம்ப வரவேற்கத்தக்கது. சோ தொழிலாளர்கள் அப்படின்னாலே அவங்களோட ஜனத்தை பார்த்தோ, அவங்களோட அதிகாரத்தை பார்த்தோ, அவங்களோட பணபலத்தை பார்த்தோ கிடையாது. இன்னைக்கு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் நீங்க எழுச்சி தமிழர்களிடையே வைக்கிறீங்க. நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், அஞ்சு வருஷத்துக்குள்ள இதை நடைமுறைப்படுத்துவோம், இதை சாத்தியமாக்குவோம். இன்னைக்கு இருநூறு பேர் வந்திருக்கிற நீங்க இதே பத்து வருஷம் கழிச்சு பத்து லட்சம் உறுப்பினர் கொண்டு விடுதலை சிறுத்தைகள் மிகப்பெரிய ஆளுமை நாம் உருவாக்குவோம் தொழிலாளர் சங்கம் மூலியமாக. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இந்த நூறு பேர் அடுத்த பத்து வருஷத்துல பத்து லட்சமா ஆகலாம், பெரிய ஆளுமை மிக்கதா ஆகலாம். எந்த பாதுகா எந்த பாதுகாப்பா இருக்கட்டும், எந்த தேவைகளா இருக்கட்டும், வேலூர் மாவட்டத்தில் நான் தமிழ்மதி என்னைக்குமே உங்களோட இருக்கிறேன். எந்த கோரிக்கை, எந்த பிரச்சனை, எல்லாருமே எல்லாமே என்னிடத்தில் வரட்டும், தலைவரிடத்துல சொல்லலாம், நம்மளோட கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறப்படும். ரெண்டாவது, இங்க எல்லாருமே மகளிரா இருக்கிறீங்க, முதல்ல கை தட்டுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா தொழிலாளர்கள் இவ்வளோ மகளிரா இவ்வளோ யோசிக்கிறீங்களா, இவ்வளோ கட்டமைப்பை உருவாக்குறீங்களா, இது ரொம்ப எடுத்துக்காட்டு. ஒரு மகளிர் நூறு ஆண்களுக்கு சமம், இதுதான் உண்மை. ஒரு மகளிர் நூறு ஆண்களுக்கு சமம், நூறு மகளிர் ஆயிரம் ஆண்களுக்கு சமம். ஆளுமையும் தெளிவான சிந்தனையும் இன்னைக்கு வந்து நிக்கிறது, நீங்க உட்கார்ந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. பெண்களுக்கு பெண்கள் சமத்துவம் இல்ல, பெண்களுக்கு பெண்கள் வந்து போட்டி பொறாம, அதெல்லாம் அந்த காலங்க. நாங்க வரவேற்கிறோம் மகளிரை, வாங்க வாங்க, எல்லாருக்குள்ளயும் பெண்ணியம் பெண் உரிமை பத்தி பேசணும். சோ இன்னைக்கு இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு மகளிருமே நாளைக்கு உங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. எத்தனை நாளைக்கு தொழிலாளர் உறுப்பினர்கள் ஒடுக்கப்பட்டோ அல்லது இந்த உரிமையை கேட்டா மா போமா, இதுதான் நடைமுறை இல்லையா? அதிகாரத்துக்கு வருவோம் நீங்க யோசிச்சீங்க பாருங்க, அதே ஒரு பெரிய விடுதலை. அந்த விடுதலை யோசிச்சு விடுதலை சிறுத்தைகளை இணைந்தது, அது நடக்குதோ நடக்கலையோ அதே ஒரு விடுதலை உங்களுக்கு, அதே ஒரு வெற்றி. சோ எழுச்சி தமிழரை நம்புறோம். பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். வந்திருக்கும் மகளிர்கள், பெரியோர்கள் அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷம். என்றைக்கும் உங்களுக்கு அனுகூலமாக நான் இருப்பேன்.
ரெண்டாவது லாஸ்டா இதை சொல்லி நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி எட்டுல கருத்துரிமை மீட்பு மாநாடு நடத்தது நம்ம விடுதலை சிறுத்தைகள் தான். இதை நான் ஏன் சொல்றேன்னா, எனக்கு வந்து லட்சுமி அம்மா வந்து என்னை வந்து அப்ரோச் பண்றாங்க. எங்களை வந்து ஆட்களாக தான் பயன்படுத்தி கொள்கிறார்களே தவிர எங்களோட கோரிக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்று யாரும் வாக்கு தரவில்லை அப்படின்றாங்க. நீங்க பயப்படவே வேணாம் லட்சுமி அம்மா, இதை நாங்க நடைமுறைப்படுத்துவோம். இதுக்கு மிகப்பெரிய அனுகூலமும் இருப்போம். எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டோரின் குரல் கேட்கிறதோ அங்கெல்லாம் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களுடைய கால் பயணம் நடக்கப்படும், அவருடைய குரல் ஒலிக்கப்படும், உரிமை பெறப்படும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ఇప్పుడు பேச்சா இதெல்லாம் பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா வந்து
இது நம்ம எனக்கு நானே தானே முடியும்.
கொஞ்சம் தான் முக்கியம். முன்னால் வந்தால் ஒருத்தர் பிடிக்க சொன்னா பல்லு பல்லு அடிக்க. நீ எவ்வளோ நேரம் இப்போ காய்ச்சி பண்ணிக்கிற?
எழுச்சி தமிழர் வாழ்கவே. சமூக நீதி போராளி, சாதி ஒழிப்பு போராளி, சமத்துவ போராளி, எழுச்சி தமிழர் வாழ்கவே.